முருகப்பா, இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். நீங்கள் எனக்கு கொடுத்த வாழ்க்கையில் நான் 32 வருஷம் கடந்து 33வது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வரைக்கும் நீங்கள் எனக்கு துணையாக இருக்கீங்க. இனிமேவும் நீங்கள் எனக்கு துணையாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்கள் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்கேன். நீங்களும் என்னை உங்களோட மக மாதிரி இன்னைய வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க. வாழ்க்கைனா இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். ரெண்டுத்துலேயுமே நீங்கள் என் கூட துணையாக இருந்திருக்கீங்க. இப்போ வரைக்குமே இருந்துட்டு தான் இருக்கீங்க. நான் உங்களை உங்களோட வாகனத்து மூலயமா தினமும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களோட குரலை கேட்டுட்டு தான் இருக்கேன். நான் என்னோடய சொந்த ஊரில் இருக்கும்போது நான் உங்களை வந்து நீங்கள் என்னோடய குலதெய்வம் என்றனால உங்களை நான் வந்து அடிக்கடி தரிசிக்கும் போது தான் நான் வந்து மயிலை பார்த்துருக்கேன். ஆனால் என்ன நீங்கள் வந்து என்னோடய வழித்துணை, என்னோடய துணை மூலயமா அவர் இருக்க ஊரில் வந்து மயில் இருக்கிற மாதிரி நீங்கள் எனக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கீங்க. மயிலை வந்து பார்க்குறது எல்லாராலையும் முடியாது, ஒரு சிலவங்களால தான் முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ரொம்ப பாக்கியசாலியாக நினைக்கிறேன். நீங்கள் என் கூட எப்போவுமே துணையாக இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களை வேண்டுற எல்லாருக்குமே உங்களோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கணுன்ட்டு என்னோட இந்த நாளில் உங்கள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்பவுமே எல்லாருக்குமே துணையாக இருக்கணும். எல்லாரையும் வந்து அன்பாக வழி நடத்தணும். நல்லவங்களுக்கு எப்போவுமே நீங்கள் துணையாக இருக்கணும். நல்லவங்களோட ஆசை, கனவு, லட்சியத்தை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும். எல்லாருமே அவங்களோட கனவுல வெற்றி அடையணும். அதுக்கு நீங்கள் எப்போவுமே துணையாக இருக்கணும் அப்பா. இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள். என்ன மாதிரி இன்றைக்கி நிறைய பேருக்கு பிறந்த நாளாக இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்பா. நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்பா. நீங்கள் எப்பவுமே எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவீங்க. இன்றைக்கி என்னோடய 33வது பிறந்த நாள். நான் 33 வயசு கடந்து உங்கள் அருளால் தான் இத்தனை நாள் நான் வாழ்ந்திருக்கேன். இனிமேவும் உங்களோட அருளோட நான் வாழணும். நீங்கள் எனக்கு துணையாக இருக்கணும். எப்போவுமே எப்போவுமே நீங்கள் நல்லவங்களுக்கு துணையாக இருப்பீங்க அப்பா. நான் உங்களோட வழியில் தான் இன்னைய வரைக்கும் செயல்பட்டுட்ருக்கேன். நான் எப்போவுமே வந்து தூய்மையானவளாக தான் இருந்திருக்கேன். அதனால தான் என்னோடய அப்பா வந்து அவரோட மனசில் தோணின பேரை எனக்கு வச்சார். திவ்யான்ற அர்த்தத்துக்கே தூய்மையானவள், தெய்வீகமானவள். திவ்யாவோட பெயர் அர்த்தமே வந்து தூய்மை, தெய்வீகம்தான். அதனால தான் நான் இன்னைய வரைக்குமே எப்போவுமே வந்து என்னோடய இயல்பான மனசு வந்து எப்போவுமே என்னை எல்லாருமே நீ தூய்மையானவள், தெய்வீகமானவள் தான் சொல்லி என்னை பாராட்டுவாங்க இன்னைய வரைக்கும். என் பேருமே அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அப்பா அவரோட ஆசைப்படி வச்ச பேர் எனக்கு அவரே அவர் மனசில் தோணின பேரை வச்சார். அது நீங்கள் சொல்லி தான் அப்பா மனசில் வச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சரியா அப்பா, இன்றைக்கி உங்கள் மகளோட 33வது பிறந்த நாள். 33வது வருடத்தில் அடியெடுத்து வச்சுருக்கேன். எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்ப்பா. என்ன மாதிரி இன்றைக்கி நிறைய பேருக்கு பிறந்த நாளாக இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்பா. இன்றைக்கி நீங்கள் யார் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முருகப்பெருமான் உங்கள் எல்லாருக்கும் எப்போவுமே துணையாக இருப்பார். எல்லாருமே வந்து சந்தோஷமாக எப்போவுமே ஓம் முருகா அப்படின்னு சொல்லி முருகரை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் மனதில் தினமும் முருகரை நினச்சி ஓம் முருகா ஓம் முருகா சரணம் அப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நீங்கள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழணும்னு நான் இன்றைக்கி என்னோடய நாளில் முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கு நீங்களும் விஷ் பண்ண முடிஞ்சால் கமெண்டில் விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க நலமுடன்.